ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அக்ரி இன்டெக்ஸிலிருந்து கீரை விதைகள் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. கீரை விதைகள் சரி இன்றைக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு க்ரோ பேக்கில் எல்லாம் மண்கலவை ஆல்ரெடி ரெடியாக இருந்தது. சரி நம்ம போட்டு விட்டுடலான்னு காலையில் ஒரு 7:30 போல் இந்த வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லா க்ரோ பேக்லேயும் எல்லா கீரையும் எல்லாம் விதைச்சி நம்ம சூப்பராக அது மேலே மண்ணெல்லாம் தூரி விட்டு மேலே எல்லாமே தண்ணி உயிர் தண்ணி தெளித்து விட்டாச்சுங்க. இந்த வெயிலுக்கு கீரை ஜம்முன்னு சூப்பராகவே வளருங்க. ஒரு பேக்கில் வந்துட்டு புதினா இருந்தது, அதை விட்டாச்சு. இப்போ தான் வந்து துளிர்த்து வந்துட்டுருக்கு. இது எல்லா பேக்லேயும் நம்ம கீரை போட்டாச்சுங்க. ஏன்னா கீரை வந்து எல்லா சீசன்லேயும் நல்லா வளரும். அது வெயில் காலத்தில் இன்னும் நல்லாவே வளருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பேக்கு எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கே எல்லாமே போட்டு விட்டாச்சு. கீரைங்கிறது ரொம்ப அவசியங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது விதைச்சி ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் சூப்பராக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. பக்கத்தில் செண்டு மல்லியுமே வளர்ந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் அறுவடை பண்ணிடலாங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருந்தேன். சரி முத்தி போயிருன்னு விட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ அவரைக்காய். அப்புறம் தட்டக்காய் பக்கத்தில் இருந்தது, அது ஒரு 4-5 எல்லாமே பறிச்சாச்சுங்க. இது வந்து இந்த மாதத்துக்கான ஃபஸ்ட் அறுவடைங்க. பீன்ஸு, அவரைக்காய், தட்டங்காங்க மூணுமே சூப்பராக வந்து அறுவடை கொடுத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி வந்த masala courier, weight loss courier எல்லாமே வந்துட்டு நம்ம சூப்பராக பேக் பண்ணி கொரியரும் பண்ணியாச்சுங்க. Thank you.